புரத்திலிருந்து டாக்டர் R.Thanasekaranஇன் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்து இருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். பொதுவாக நாம் எல்லாருமே இன்றைய தினம் வாஸ்து அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு முக்கியத்தை கொடுத்துட்ருக்கோம். வாஸ்து இல்லாத வீடும் இல்லை, வாஸ்து இல்லாத நாடும் இல்லைன்னு சொல்லுவாங்க. அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது இந்த வாஸ்து. நாம் ஒவ்வொருத்தரும் குடியிருக்கக்கூடிய இல்லம் என்பது கோவில் போன்றது. கோவிலில் எவ்வளவு பெரிய பாசிட்டிவ் எனர்ஜி வருகிறதோ, அங்கு மக்கள்லாம் வர்றாங்களோ, அங்கே முக்கியமாக அந்த ஆலயம் கருதப்படுகிறதோ, அதுபோல நாம் வாழக்கூடிய வீடும் இல்லங்களும். இந்த வீட்டின் மீது எல்லாருக்குமே ஒரு ஈர்ப்பு இருக்கும். என்னோட கனவு என்ன அப்படின்னு ஒருத்தர் கேட்டீங்கன்னா, ஒரு சொந்த வீடு கட்டணும் சார், அதுக்கப்புறம் ஒரு கார் வாங்கணும் சார், இப்படியெல்லாம் ஒரு கனவுகள் இருக்கும். என்னதான் நாம் ஒரு சொகுசான வீடுகளில் வாடகை வீட்டில் இருந்தாலும் நமக்குன்னு உள்ள ஒரு சொந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சுகம் கிடைக்காது. அந்த அற்புதமான இடம் எங்கே கிடைக்குதுன்னா, நாம் குடியிருக்கக்கூடிய வீட்டில் கிடைக்குது. நிறைய இடங்கள்ல வாஸ்து பார்க்க போகிற போது, இன்றைய தினம் கூட 2 மணிக்கு மேலே நான் ஒரு வாஸ்து பார்க்க போகிறோம். ஒரு வாஸ்து தெரியாம நிறைய பேருக்கு வாஸ்து பற்றி தெரியல, தப்பு தப்பா குறித்து கொடுக்குறாங்க. கிணறு எங்கே போடணும், பாத்ரூம் எங்கே போடணும், நிறைய இடங்கள்ல தப்பு தப்பாக இருக்கு. இந்த தப்பு தப்பாக குறித்து கொடுக்கறதுனால அந்த வீடுகளில் நிறைய பிரச்சனைகளோட வாழ்கிறாங்க. வாஸ்துப்படி வீடு அமையாத போது அந்த வீட்டில் வசிக்கக்கூடியவங்களுக்கு ஒன்று உடல்நல பிரச்சனை, அல்லது பொருளாதார பிரச்சனை, அல்லது குழந்தைகள் சிறப்பாக இல்லை, அங்கே இருக்கக்கூடியவர்களுக்கு நிறைய பேருக்கு திருமணம் நடக்கலை. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நிறைய வீடுகளில் நிறைய இடங்கள்ல நடக்குது.
இதற்கு காரணம் நம் வீட்டை சரியாக அமைத்து கொள்ளாத போது இல்லீகலான விஷயங்களும் அங்கே நடக்கிறது. தவறுதலான செயல்பாடுகளால் அந்த குடும்பம் தடுமாறுகிறது. சார், வாழ்க்கைனா கணவன் மனைவி குடும்பத்தோட மகிழ்ச்சியாக வாழணும், அதுதான் வாழ்க்கை. கணவன் ஒரு பக்கம் மனைவி ஒரு பக்கம் வாழ்றது வாழ்க்கை இல்லை. நிறைய சம்பாதிக்கலாம், பொருளாதாரம் ஈட்டலாம், அது சிறப்பான வாழ்க்கையை தருகிறதா அப்படின்னா அது ஒரு பிரச்சனைக்குரிய விஷயமா இருக்கு. நிறைய இடங்கள்ல நான் போய் பார்த்து ஒவ்வொரு வீட்லையும் வாஸ்து குறைபாடுகளை இருந்து அதை நிவர்த்தி செய்த பிறகு அவருடைய வாழ்வாதாரம் சிறப்பாக இருப்பதற்கு காரணம் நாம் வசிக்கக்கூடிய இல்லங்கள் சரியில்லாத போது. நீங்கள் யாரோ ஒரு ஜோதிடர்கிட்ட போய் ஏதோ சிம்பிளாக பார்க்குறவங்ககிட்ட போய் வாஸ்து தெரியாதவங்ககிட்ட போய் வாஸ்தை பற்றி பார்த்து அவரும் ஏதோ ஒரு விஷயத்தை தெரியலேன்னு சொல்லாமல் நம்மகிட்ட கேட்டாங்களேன்னு சொல்லி எழுதி கொடுக்குறவங்களும் இருக்காங்க. இதன் பிறகு அந்த வீட்டில் போய் இருந்துட்டு ரொம்ப சிரமப்படக்கூடிய மக்களையும் நான் பார்க்குறேன். அவ்வளவு பெரிய நிலைக்கு தள்ளப்பட வேண்டிய அவசியம் உங்களுக்கு இல்லை. எப்போதுமே முன்கூட்டியே உங்களுடைய வாஸ்தை நீங்கள் தெளிவுபடுத்திக்கோங்க. இதுதான் உங்கள் வாழ்க்கைக்கும் வாழ்வாதாரத்துக்கும் பொருளாதாரத்துக்கும் சிறப்பாக இருக்கும். சரி, இப்போ ஒவ்வொரு விஷயத்தை பற்றி வாஸ்தை பற்றி நம்ம படிப்படியாக பார்க்குறோம். வாஸ்து, ஒரு வீட்டினுடைய வாஸ்து சதுரமாகவோ செவ்வகமாகவோ அந்த வீடு கட்டப்பட வேண்டும். பாக்ஸ் மாதிரி இருக்கணும். அந்த வீட்டில் வடகிழக்கு மூலை, ஈசானியம் சொல்லுவோம், குருவுக்கு உரிய மூலையும் சொல்லுவோம், தெய்வத்தினுடைய பவர் கிடைக்கக்கூடிய இடம் சொல்லுவோம். அந்த ஈசானிய மூலை அங்கே கண்டிப்பாக ஈசானிய மூலையை ஒட்டி வாசல் இருக்கணும் அல்லது சன்னல் இருக்கணும். அங்கே இருக்கக்கூடிய காற்று உள்ளே வரணும். அந்த மூலை வெட்டுப்பட்டு இருக்கக்கூடாது. அந்த மூலையில் செப்டி டேங்க் வைக்கக்கூடாது. அந்த மூலையில் பாத்ரூம் இருக்கக்கூடாது. அந்த மூலை கனமான பாரமான கற்களை போட்டு குவிக்கக்கூடாது. அந்த வடகிழக்கு மூலையில் தேவையற்ற கழிவுப் பொருட்களை அங்கே குப்பை மாதிரி போடக்கூடாது. சுத்தமாக இருக்கணும். குருவுக்குரிய உடம் என்ன? கோவிலுக்கு சமமானது சொல்லுவோம். அங்கே என்ன இருக்கலாம்? கீழே உள்ள நீர்நிலை தண்ணி தொட்டி இருக்கலாம், கிணறு இருக்கலாம், போர் இருக்கலாம். எங்கே? வடகிழக்கு மூலையில் நான் சொல்கிறேன். அந்த இடத்துல எப்போவுமே ஈரப்பசை இருந்துக்கிட்டே இருந்தால் வீட்டில் பணப்பசை இருக்கும். குபேர மூளை வேறு, குபேர திசை வேறு. அந்த வடகிழக்கு மூலையை தான் குபேர திசைம்போம். அதுக்கு நேர ஆப்போசிட் மூலை என்னது? தென்மேற்கு மூலை. அதை புலி மூலைம்போம், குபேர மூலைம்போம். வடகிழக்கு மூலை திறப்பாக இருக்கணும், திறக்கப்பட்டிருக்கணும். தென்மேற்கு மூலை திறப்பு இருக்கக்கூடாது, அது ராகுக்குரிய மூலை. அந்த மூலையில் சன்னல் காத்தோ கதவோ வைக்கக்கூடாது. இப்போ இந்த வடகிழக்கு மூலையில் காற்றோட்டமாக இருந்தால் வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து குறைபாடுகளை நீக்கும். வடகிழக்கு மூலையில் கண்டிப்பாக உள்பக்கத்துலையும் படிக்கட்டில் இருக்கக்கூடாது. அதே உள்பகுதியில் சமையல் கட்டு இருக்கக்கூடாது. இது ரொம்ப கவனம். இந்த விஷயங்கள் இங்கே சரியாக இருந்தால், நான் சொன்ன மாதிரி வெட்டு இருக்கக்கூடாது, அந்த மூளை அசுத்தமாக இருக்கக்கூடாது, அந்த மூலையில் பாத்ரூமோ செப்டி டேங்கோ இருக்கக்கூடாது, அசுத்தம் பண்ணக்கூடாது அதை. அப்படி பலமாக இருந்தால் அந்த இடம் வளர்ச்சி பெறும். கிணறு இருக்கலாம், தண்ணி தொட்டி இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கிற போது அது மிகப்பெரிய பரிபூர்ணமான வளர்ச்சியை நோக்கி எட்டக்கூடிய அமைப்பை வடகிழக்கு மூலை பெறும். அப்படியே வடமேற்கு மூலைக்கு வருவோம். வடகிழக்கு மூலைக்கு, வடமேற்கு மூலைக்கு அதடுத்து பார்த்தீங்கன்னா வட மேற்கு மூலைக்கு வந்தீங்க அப்படின்னா அதுக்கு பேர் வாயு மூலை அப்படின்னு சொல்லுவோம். வட மேற்கு மூலை. இந்த வடமேற்கு மூலையை வேணும்னா செப்டி டேங்க் வச்சுக்கலாம். வடமேற்கு மூலையில் காற்றோட்டமாக வச்சுக்கலாம். வடமேற்கு பகுதியில் உயரமான மரங்கள் இருக்கலாம், மேற்கு பகுதி சார்ந்து. அந்த பகுதியில் சன்னல் கூட வச்சுக்கலாம். மேலே காற்றோட்டமாக வாயு பகுதி, காற்று ஒளி இருக்கணும், வெளிச்சம் இருக்கணும். அதன் உள்பகுதியில் நீங்கள் வாசுப்படி முறைப்படி சமையலறை அமைக்கணும்னா தென்கிழக்கில் தான் அமைக்கணும். அப்படி சில பேருக்கு தென்கிழக்கில் அமைக்க முடியாத சூழ்நிலை வந்தால் ரெண்டாவது ஆப்ஷனாக இந்த வடமேற்கு மூலையில் வச்சுக்கலாம். இந்த வடமேற்கு மூலையில் வாசல் படி எந்த காரணத்தை மட்டும் இருக்கக்கூடாது.
வாசல் படி வடமேற்கு பகுதியில் அமர்ந்தது அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய ஆண்களுக்கு பிரச்சனை, உடல்நல ஆரோக்கிய குறைபாடு, கணவன் மனைவி அல்லாத இன்னொருத்தரோட தொடர்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு, பிஸ்னஸில் ஏகப்பட்ட ரூபா வர்றது மாதிரி இருக்கும், லாஸ் ஆகிக்கிட்டே இருக்கும், பிஸ்னஸ் விஷயங்கள் ஒரு பெரிய வளர்ச்சியை தராது. இப்படி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த வடமேற்கு பகுதியில் என்ன வச்சுக்கலாம்? சாமி ரூம் கூட வச்சுக்கலாம், தப்பு இல்லை. கிழக்கு பார்த்து அது கூட நல்ல விஷயத்தான் செய்யும். அந்த வடமேற்கில் வாயு மூலை அப்படிங்கிறதுனால அந்த மூளை பாதுகாக்கப்பட வேண்டும், பத்திரமாக்கப்பட வேண்டும், பத்திரமா பார்த்துக்கணுங்கிறது ரொம்ப விஷயம். இப்போ இந்த வட மேற்கு வடக்கு பகுதியை சார்ந்து மேற்கு பகுதி, அதில் தெருக்கூத்து இருக்கக்கூடாது. இருந்தாலும் இந்த வீட்டில் குடியிருப்பவர்களுக்கு பிரச்சனை, தேவையற்ற பிரச்சனை, அவதூறுகள். தொழிலில் ஒரு பெரிய லெவலில் சம்பாதிக்கிற மாதிரி தெரியும், கடைசியில் பார்த்தா அதில் ஒன்றுமே மிஞ்சாது. ஏகப்பட்ட பிரச்சனை சந்திக்கக்கூடிய வாய்ப்பையும் அது கொடுத்துரும். சரி, இப்போ இந்த வடமேற்கு மூலை இப்படி இருக்கு. இந்த வடமேற்கு மூலையில் என்ன வச்சுக்கலாம்? விருந்தாளிகள் தங்கக்கூடிய இடமா கூட வச்சுக்கலாம். விற்காத பொருள்களை அங்கே கொண்டு போய் வச்சா விற்று போயிடும். ஒரு பொருள் விற்கணும், ஸ்டோர் ரூம் பெரிய கடையெல்லாம் வச்சுருக்கீங்க வச்சுக்கோங்க. அந்த கடையெல்லாம் ரொம்ப நாள் அந்த பொருளை விற்காமல் தேங்குதுன்னா அதை வடமேற்கு மூலை கொண்டு போனோம்னா சீக்கிரம் விற்றுரும். அப்போ வடமேற்கு மூலையில் அந்த மாதிரி பொருள்களை கொண்டு வைத்துக் கொள்வதும் சிறப்பு. சரி, இப்போ தென்கிழக்கு மூலைக்கு போகிறோம். தென்கிழக்கு மூலையில் அதாவது கிச்சன் வச்சுக்கலாம், கரண்ட் மீட்டர் பாக்ஸ் வச்சுக்கலாம். அந்த தென்கிழக்கு பகுதிகளில் அக்கினி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எது வேணாலும் வச்சுக்கலாம். அங்கே சாமி போட்டோ வச்சு விளக்கேற்றலாம்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா அந்த இடத்துல நெருப்புக்குரிய இடம் அப்படின்னு. அதை விட இன்னொரு விஷயம், அந்த இடத்துல எல்லாத்தையும் விட பெஸ்ட்டு கிச்சன் தான், ரொம்ப சிறப்பு. சில நேரங்களில் தெற்கு வாசலாக இருக்குது, எங்களால் வடமேற்கு பகுதியில் செப்டி டேங்க் கொண்டு போக முடியலன்னு சொல்கிறவங்க இந்த பகுதியிலையும் செப்டி டேங்க் அமைக்கிறாங்க. அப்படி அமைச்சவங்க வீட்டில் அவ்வளோ சிறப்பாக எனக்கு தெரியல. பெண்களுடைய கர்ப்பப்பையினுடைய விஷயங்களில் பாதிப்புகளை தருது. அதனால் தென்மேற்குலையும் இல்லாத பட்சத்துக்கு, தவிர்க்க முடியாத பட்சத்துக்கு அங்கே வைக்கிறாங்க.
அங்கே கரண்ட் சம்மந்தப்பட்ட, கிச்சன் சம்மந்தப்பட்ட, நெருப்பு சம்மந்தப்பட்ட பொருட்களுக்கு எல்லாமே அந்த இடம் சிறப்பாக இருக்கிறது. அதே மாதிரி தென் கிழக்கு பகுதியில் வாசல் வைக்கக்கூடாது. அதே மாதிரி கிழக்கு தெற்கு, அந்த தெற்கு ஒட்டி வாசல் அமைந்தால் அது உச்சவாசல். அந்த நம்ம வந்து ஒரு 22 அடி இருக்குன்னு வச்சுக்குவோம் அகலம் தெற்கு பகுதியில். 11 அடியை மேற்கு பகுதியில் ஒதுக்கிட்டு அதுக்கப்புறம் வாசல் வச்சா அது உச்ச வாசலாக அமைஞ்சிடும். இப்படியெல்லாம் வாசல் அமைப்பதிலையும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதே தெற்கு பகுதியில் உங்களுக்கு இதே தெற்கு வாசல் பகுதியில் நீங்கள் என்ன வேணாலும் அமைச்சுக்கோங்க. இந்த தெற்கு பகுதியில் நீங்கள் அமைக்கக்கூடிய கிழக்கு சார்ந்து தெற்க அது உச்சவாசல் அமையும். இப்போ இந்த பகுதியில் வாசல் வைக்கிற போது அது சிறப்பு. இந்த பகுதிகளில் சாப்பாட்டுக்கான வரவேற்பறை வைக்கலாம், சமையலறை வைக்கலாம், கரண்ட் சார்ந்த பொருட்கள் வைக்கலாம், சிறப்பு. அது அப்படியே ஆப்போசிட்டாக போங்க. அங்கிட்டு அடுத்த பக்கம் போனீங்கன்னா தென்மேற்கு. தென்மேற்கில் என்ன சார் வைக்கலாம்? நிறைய இடங்கள்ல தென்மேற்கில் பாத்ரூம் வச்சுருக்காங்க. அது ஒரு பெரிய சீரழிவை தருது. இந்த தென்மேற்கில் பாத்ரூம் வைக்கிறது, வடகிழக்கில் பாத்ரூம் வைக்கிறது ரெண்டுமே தவறு. இந்த தென்மேற்கு நம்ம என்ன சொல்வோம், ஒரு பெரிய யானையை நிப்பாட்டி வச்சா வெயிட் எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு வெயிட் இருக்கலாம். அப்படி என்ன செய்யலாம், இங்கே படிக்கட்டு வைக்கலாம். இந்த தென்மேற்கு சார்ந்த பகுதிகளில் வாசல் இருக்கக்கூடாது. தென்மேற்கு சார்ந்த பகுதிகளில் வாசல் இருந்தால் கணவன் அல்லாத தொடர்பு, மனைவி அல்லாத தொடர்பு அங்கே ஏற்படுது. வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு இன்னொருத்தருடைய ஈர்ப்பை தொடர்பை கொண்டு வந்து அங்கே விட்டுருது. அதனால தேவையற்ற பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகளையும் அவங்க சந்திக்க வேண்டிய காலகட்டம் இருக்கு. அப்ப இந்த விஷயங்கள் இந்த இடத்திற்கு தேவையானா கண்டிப்பா தேவையற்றது. இந்த தென்மேற்கு மூலை அப்படிங்கிறதுல உள்பகுதியில கணவன் மனைவி தங்கக்கூடிய அறையாக இருப்பது ரொம்ப சிறப்பு. ஆனால் அந்த பகுதியில திறப்பு, வாசல் ஓப்பன் தேவையற்றது.
தென்மேற்கு சார்ந்து வாசல் இருக்கிற இடத்தெல்லாம் நீங்கள் போய் பாருங்களேன். ஒன்று கணவன் மனைவிக்கு கணவன் மனைவி அல்லாதவருடைய தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படி இல்லை அப்படின்னா இன்னும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த தென் கிழக்குலையும் தென் மேற்கு சார்ந்து வாசல் இருக்கும். அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய நரம்பு பிரச்சனைகள், அங்கே இருக்கக்கூடிய குடும்ப தலைவருக்கு ஹார்ட் பிரச்சனை, ஹார்ட் ஆப்ரேஷன், ஓப்பன் சர்ஜரி இதெல்லாம் நடக்குது. அப்போ இந்த இடங்களில் தலைவாசல் வைப்பதை முடிஞ்ச அளவுக்கு அது நீச்ச வாசலாக இருப்பதனால தவிர்த்துருங்க. இந்த தென்மேற்கு பகுதியில் மேலே நீங்கள் உயரமாக டேங்கு வச்சுக்கலாம். இந்த பகுதி உயரமாக இருக்கணும், அடைச்சிருக்கணும், வெயிட்டாக இருக்கணும். அப்போ இந்த பகுதியினுடைய நிலைப்பாடு இப்படி இருந்தால் அந்த வீட்டில் இருக்கக்கூடியவங்களை காப்பாற்றும், பிரச்சனை வராமல் காப்பாற்றும், வாழ்க்கையில் நல்லா வாழக்கூடிய வாய்ப்பையும் கொடுத்துரும். எது சார்ந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை தவிர்த்து போயிட முடியுமா அப்படின்னாலும் போயிட முடியும். வீடுகளில் நிறைய விஷயங்கள் இருக்கு. அடி சரியாக இருக்கணும். அந்த வீடு பகுதிகளில் எந்த இடத்துல என்ன வைக்கணுங்கிற ஒரு கணக்கு இருக்கணும். எந்த பகுதிகளில் என்ன இருந்தால் பிரச்சனையை தருங்கிறதுல கவனத்தில் இருக்கணும். எந்த பகுதி சரியில்லைன்னா அவங்க வீட்டில் நிறைய பிரச்சனைகளை காத்துட்டு இருக்கிறதுல கவனமாக இருக்கணும். எந்தெந்த பகுதியெல்லாம் அவங்களுக்கு பாதிப்பை தருதுங்கிறதுலையும் கவனமாக இருக்கணும். வாஸ்து என்பது ரொம்ப கவனமான விஷயம். நிறைய இடத்துல இந்த தென்மேற்கு பகுதியில் கிணறு போட்டிருக்காங்க. ஒரு காலகட்டத்தில் நல்லா சம்பாதிக்கிறாங்க, மொத்தமாக பிடிங்கிறது, சன்னஞ்சனமாக பிடுங்குது. ஆஸ்பத்திரி செலவு, மண்டையடி, காய்ச்சல், கோர்ட்டு கேஸு, அது அவங்களுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல. ஏதோ ஒரு பிரச்சனைலாம் நடந்துகிட்டு இருக்கு, இப்படி போயிட்டு இருக்கு காசுன்னு தோணுதே தவிர இங்கே பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற விஷயம் அவங்களுக்கு தோணலை, தெரியலை, தெரியாமே போயிடும். இதை கடந்து செல்வதற்கும் கடந்து போகிறதுக்கும் நம்ம வீட்டினுடைய வாஸ்து சரியில்லாமல் போனால் அடுத்த கட்டத்தை நோக்கி நாம் பயணிக்க முடியாமல் போயிடுது. மொத்த டோட்டலாக வீட்டினுடைய வாஸ்து சரியில்லை அப்படின்னா அந்த வீட்டில் வசிக்கிறவங்களுடைய நிலைப்பாடுகளும் சரியில்லை.
அந்த வீட்டில் இருக்கிறவங்களுடைய சுகபோகமான வாழ்க்கையும் சிறப்பு இல்லை, அவங்க வீட்டில் இருக்கக்கூடியவங்களுடைய பொருளாதாரம் சிறப்பு இல்லை, அந்த வீட்டில் வாழக்கூடியவங்களுடைய வாழ்வாதாரம் சிறப்பு இல்லை, வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கலை, வீட்டில் பொருளாதாரம் சிறப்பாக இல்லை, கடவுள்கிட்ட நம்ம என்னதை தான் சொன்னாலும் கடவுள் மூலமாக நமக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் கிடைக்கல, நிறைய வருத்தங்களும் வேதனைகளும் இருக்குது அப்படிங்கிறதுக்கு வீடுவே ஒரு சாட்சி. வீட்டை பற்றி நான் சொல்லணும்னா நிறைய சொல்லிகிட்டே போகலாம். ஒரு வீடு ஒரு மனிதனை வாழவும் வைக்கும், ஒரு மனிதனை தாழவும் வைக்கிறது. அந்த வீட்டை முறையாக வாஸ்துப்படி போடாத யாராலையும் நீங்கள் இருக்கக்கூடிய வீட்டில் இருந்து வெற்றியை அடையவே முடியாது. ஒரு வீட்டுக்குள்ளே போகும்போது அந்த வாசலில் போகும்போதே அந்த வீட்டினுடைய தன்மை தெரிஞ்சிடும், அந்த வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் வாழ்வாதாரம் தெரிஞ்சிடும், அந்த வீட்டில் இருக்கக்கூடிய எப்படி இருப்பாங்கன்னு தெரிஞ்சிடும், வீட்டில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சிடும். அப்போ அத்தனைக்கும் காரணம் நாம் குடியிருக்கக்கூடிய வீடு என்பதை எந்த காரணத்தை மட்டும் மறந்துடக்கூடாது. வீடு என்பது ரொம்ப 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 முக்கியம். நீங்கள் எல்லாருக்கும் நான் உங்கள்கிட்ட சொல்கிறது தான், வீட்டை சரியாக கவனமாக சரியாக வைத்துக் கொள்கிற போது வீட்டில் இருப்பவர்களுக்கும் பிரச்சனை இல்லை, வீட்டில் வாழக்கூடியவங்களுக்கும் பிரச்சனை இல்லை, பொருளாதாரம் பிரச்சனை இல்லை, அந்த வீட்டில் தெய்வ கடாட்சம் வந்து நிற்கும். இறைவனுடைய அருளும் ஆசியோடும் வாழணும் அப்படின்னா நாம் இருக்கக்கூடிய வீட்டை சரியாக வைத்துக்கொள்ள வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. சரியாக வச்சுக்கோங்க, வாழ்க்கையில் சிறப்பாக இருங்க. வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். மீண்டும் சந்திப்போம். ஜாதகம் பார்க்கணும் விரும்புகிறவங்க மட்டும் அல்லது வாஸ்து பார்க்கணும் விரும்புகிறவங்க மட்டும் இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. 95 97 35 41 37, 95 97 35 41 37. ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு குடியரசு தின விழா. எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். எல்லாருமே வேறு வேறு வேலை இருக்கனால நிறைய வரலை, அதனால் நானும் லைவை முடிச்சுக்கிறேன். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.